என்ன மாதிரி குழந்தைகளா இருக்கிறவங்க யாராவது இருப்பாங்க கண்ணமா வாங்க கண்ணமா சிக்கிரமா ஏர்வாடியாருக்கு மிகப்பெரிய சவால் காத்திருக்கிறது பிரியாணி சுவை பிரியாணி மனம் இதையெல்லாம் மீறி அவர் பேச வேண்டும் நீங்க ஐயா நீங்க இப்படி வந்தீங்கன்னா அவங்க எப்படி பார்ப்பாங்க வாழ்க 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 வாழ்கையாண்டு

தமிழீழன் அவர்களுடைய பத்தாவது நூல் வெளியீட்டு விழாவும் அவருடைய திருமண நாள் விழாவும் இணைந்து நடைபெறுகிற இந்த நல்ல நிகழ்ச்சி அரங்கம் நிறைந்திருக்கிறது என்று சொல்வதை காட்டிலும் அன்பில் வழிந்து கொண்டிருக்கிறது என்று சொல்வது இருக்கும் பொதுவாக தலைமை தாங்குகிறவர்கள் இறுதியில் பேசுகிற போது கூட்டம் இல்லாத கூட்டத்தில் தான் பேசிக்கொண்டிருப்பார்கள் ஆனால் என்னை பொறுத்தவரை நான் நிறைவாக பேசுவதைத்தான் விரும்புவேன் வரவேற்பேன் அதுவும் குறிப்பாக தமிழீழர் அவர்களுடைய நிகழ்ச்சியில் கடைசியில் பேசினால் கூட என்னதான் பிரியாணி வாசம் இருந்தாலும் கூட நண்பர்கள் கலையாமல் இருப்பார்கள் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது அதுபோல நானும் கலையை செய்ய மாட்டேன் என்கிற நம்பிக்கையும் எனக்கு இருக்கிறது மிகச் சுருக்கமாக ஐயா அவர்களை வாழ்த்த வேண்டும் இந்த நல்ல நிகழ்ச்சியில் மேடையில் அமர்ந்திருக்கிறவர்களைப் போலவே மேடைக்கு முன்னாலும் மிகப்பெரிய ஆளுமைகள் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த நூலை வெளியிட்டிருக்கிற அன்பு சகோதரி ரம்யா சேதுராமர் சேதுராம அவர்களுக்கும் என்னுடைய கழுதகி நண்பர் என்னுடைய முதல் நாடகத்திற்கு இசையமைத்து தந்த அன்பிற்குரிய அரவிந்த் சித்தார்த்த அவர்கள் ஒரு பழைய நினைவுகளை எல்லாம் எனக்கு அவர் புதுப்பித்து தந்தார் அவர் பேசுகிற போது என்னை பெரியவர் ராதாகிருஷ்ணன் அழைத்தார் அவரும் பெரியவர் சித்தார்த்தி என்று அழைக்கத் தோன்றுகிறது எல்லோருமே பெரியவர்களாக ஆசைப்படுகிறோம் பெரியவர்கள் ஆன பிறகு சிறுவர்களாக இருந்து தொலைக்கலாமே என்று தோன்றிருக்கிறது அந்த வகையில் பார்க்கிற போது இந்த குழந்தை பாடல்கள் ஒரு அற்புதமான நூல் என்று எனக்கு முன்னால் பேசிய அன்பர்கள் அத்துணை பேரும் சொல்லியிருக்கிறார்கள் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது பொதுவாக ஒவ்வொரு கூட்டங்களில் பேசுகிற போதும் நான் எந்த பாடலை குறிப்பிட்டு பேச வேண்டும் என்று எண்ணுகிறேனோ அந்த பக்கங்களையெல்லாம் நான் மடித்து வைப்பது வழக்கம் படித்து வைத்த பிறகு எனக்கு முன்னால் பேசுகிறவர்கள் ஒவ்வொன்றாக பேசி விடுவார்கள் எனக்கு பேசுவதற்கு எந்த கவிதையும் இருக்காது ஆனால் அதிர்ஷ்டவசமாக இன்றைக்கு இரண்டு பாடல்களை அவர்கள் விட்டுச் சென்று இருக்கிறார்கள் அது எனக்கு மிகுந்த சிறப்பு நல்ல பாடல் என்பதால் அதை பின்னர் நான் தருவேன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற குடியாத்தம் குமணன் அவர்கள் வெற்றி செழியன் அவர்கள் சுரேஷ் அவர்கள் பிரியசகரி அவர்கள் பீட்டராஜன் அவர்கள் தேசிய நல்லாசிரியர் அன்பிற்குரிய சகோதரர் மதியழகன் அவர்கள் அங்கிற்குரிய சிவகுமார் கஜேந்திரன் அறம் அமரேசன் ஞால ரவிச்சந்திரன் சிவா அருணாச்சுரன் சாமி திருநாள் அதே போல என்னுடைய கிழதை நண்பர் அமலா பாலகிருஷ்ணன் இந்தியன் வங்கியினுடைய பொது மேலாளர் அங்கிற்குரிய கவிஞர் தர்மராஜன் அவர்கள் ஜாஃபர் ஷெரீப் அவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அவை நிறைந்திருக்கிற அன்பிற்குரிய தகுதி அவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் உரியது பாலை மாணிக்கம் அவர்களே வசீகரன் அவர்களே ஜலால் அவர்களே எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தையும் வாழ்த்தினையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி என்றால் இந்த குழந்தை பாடல்கள் எழுதுவது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல எல்லோரும் மிகப்பெரிய கவிஞர் இன்றைக்கு வந்து வைரமுத்து அவர்களை அழைத்து குழந்தை பாடல் ஒன்று எழுதி தர வேண்டும் என்று கேட்டால் அவரால் நிச்சயமாக இல்லாத ஒரு பந்தயம் கூட கட்டலாம் அவர் மிகச்சிறந்த பாடல்களை எழுதலாம் மிகச்சிறந்த வரிகளை தரலாமே தவிர குழந்தை பாடல்கள் எழுதுவதற்கு அழவழிய பாவை தான் அழைக்க வேண்டும் அந்த தட்டு நிறைய லட்டு ஒவ்வொன்றாக கிட்டு மொத்தம் எண்ணிக்கை எட்டு என்கிற சந்தம் வந்து அவருக்குத்தான் ஒருமையை தவிர வேறு வராது குழந்தை பாடல்கள் எழுத வேண்டும் என்றால் மனம் குழந்தையாக இருக்க வேண்டும் அந்த மனம் அருமை சகோதர தமிழியல் என்ளுக்கு இருக்கிறது அவரிடம் குழந்தை மனம் இருக்கிற ஒரு தான் குழந்தை பாடல்கள் அவளுக்கு சாத்தியமாக்கின்றன என்று இந்த நூலை பார்க்கிற போது நமக்கு புலப்படுகிறது மிக அருமையான ஒரு பாடல்கள் குழந்தைகளோடு பழகு இருந்தபோது எவ்வளவு கொடுத்து வைத்த அனுபவம் என்பதை ரம்யா அவர்களோடு பேசி கொண்டிருக்கிற போது நான் புரிந்து கொண்டேன் அவருடைய மகன் அந்த மேடையில் வந்து அமர்ந்திருக்கிற போதும் அவர் குழந்தை பாடல்களை பாடுகிற போதும் என்னுடைய குழந்தைகளோடு நான் பழகிய காலம் நினைவுக்கு வருகிறது காலங்கள் செல்ல செல்ல குழந்தைகளையெல்லாம் வெளிநாட்டுக்கு அனுப்பி விடுகிறோம் அல்லது தனி குடங்களுக்கு விடுகிறோம் ஆனால் தனியாக இருக்கிற போதுதான் குழந்தைகளோடு வாழ்ந்த காலம் எனக்கு நினைவு பெறுகிறது நான் மேடையில் அமர்ந்திருக்கிற போது ஒரு சிறிய நிகழ்ச்சி எனக்கு நினைவுக்கு வந்தது எனக்கு மூன்று குழந்தைகள் பெரியவன் சங்கர் அதே போல மகள் சுதா ஒரு நாள் மகள் சுதா ஒரு சேட்டை செய்து கொண்டிருந்தான் அவளிடம் நான் சொன்னேன் நீ அடிக்கடி சேட்டை செய்து கொண்டிருக்கிறாள் என்று சொன்னேன் நிறுத்தவில்லை பைத்தியக்காரி என்று நான் சொன்னேன் பைத்தியக்காரி ஏன்டி இந்த மாதிரி சேட்டை கொள்றேன் என்று கேட்டபோது அவள் சொன்னார் நீதான் தான் பைத்தியக்காரி என்று என்னை சொன்னான் உடனே என்னுடைய மகன் வந்தான் கௌரி சங்கர் உடனே அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது அப்பாவே பைத்தியக்காரி என்றெல்லாம் சொல்வது தவறு என்று சொன்னார் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது சங்கையை கண்டிக்கிறான் என்று மிகவும் மகிழ்ச்சியும் பெருமை அடைந்த போது அவர் சொன்னான் ஆண்களை பைத்தியக்காரன் என்று தான் சொல்ல வேண்டும் பைத்தியக்காரன் என்று சொல்லக்கூடாது என்று அவர் பைத்தியக்காரன் என்று சொன்னதை அவ்வளவு மகிழ்ச்சியாக நான் ஏற்றுக்கொண்டேன் குழந்தைகள் திட்டுவது கூட நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் அந்த வகையில் குழந்தைகளோடு இருக்கிற அனுபவம் என்பது மிக சிறந்த ஒரு அனுபவம் அதே போலவே இன்றைக்கும் அவரே ஒரு குழந்தை தான் அவருடைய குழந்தைகளை கொஞ்சுகிற போது அந்த குழந்தைகளை விட அதிகமாக இவரே குழந்தையாக இருப்பார் அதே போல் கண்ணம்மாள் அவர்கள் குழந்தையாகவே மாறிவிடுவார்கள் அந்த வகையில் குழந்தைகளாக இருக்கிற அவர்களுக்கு குழந்தை பாடல்கள் எழுதுகிற தகுதி இருக்கிறது என்பதற்காக அவரை நான் பாராட்டி வருகிறேன் ஜான் எஃப் கண்ணடி அவர்கள் ஒன்றை சொல்லுவார்கள் குழந்தைகள் இந்த நாட்டினுடைய த மோஸ்ட் பவர்ஃபுல் ரிசோர்ஸ் என்று சொல்வதோடு மட்டுமல்லாமல் இந்த நாட்டுக்கான ஒரு பெரிய மூலதனம் என்பது மட்டுமல்லாமல் இந்த உலகத்தினுடைய எதிர்காலம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள் ரிக்கி மாற்றின் என்று சற்று மாறுதலாக வந்து சொல்வார்கள் அவர்களை குழந்தைகளை எதிர்காலம் என்று சொல்வதை காட்டிலும் குழந்தைகள் தான் நிகழ்காலம் என்று சொல்வார்கள் குழந்தைகள் நிகழ்காலமாக இருக்கிற காரணத்தினால்தான் அவர் நம்மளோடு இருக்கிறார்கள் ஆகவே அவர்கள் எதிர்காலம் என்பது அவர்களுக்கான எதிர்காலமாக இருக்கலாமே தவிர குழந்தைகளின் நிகழ்காலம் என்பதுதான் நமக்கான காலம் அதை நாம் இழந்து விடுகிறோம் அவற்றை இந்த பாடல்கள் நினைவுபடுத்துகின்றன இந்த பாடல்கள் எல்லாம் மிக சிறப்பாக இருக்கிறது எனக்கு அவர்கிட்ட பிடித்த ஒரு வரி ஒன்று எனக்கு எப்போதும் எல்லா கூட்டங்களிலும் நான் சொல்வதுண்டு அவர் ஒரு கவிதையை சொல்வார் குழந்தைகள் சுவற்றில் கிருக்குகிற போது பெற்றோர்கள் அவர்களை தடுக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு குழந்தைகளை கிருக்க விடுங்கள் கிருக்கர்களே என்று ஒரு வரியை சொல்வார்கள் குழந்தைகள் சுவரில் கிருக்குகிறார்கள் என்றால் நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்று பொருள் என்னுடைய வீடு மிக சுத்தமாக அழகாக இருக்கிறது இப்போது ஆனால் எனக்கு மகிழ்ச்சி இல்லை ஏனென்றால் என்னை வரைவதற்கு என்னுடைய பிள்ளைகள் இல்லை என்னுடைய பேர குழந்தைகள் என்னோடு இல்லை அவர்கள் இருந்திருந்தால் தாத்தா பாட்டி என்று அவர்கள் வரைகிற ஓவியம் சற்று அசிங்கமாக இருந்தாலும் எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தரும் ஆனால் குழந்தைகளை கிருக்க விடுங்கள் என்று சொல்கிற சிந்தனை ஒரு அற்புதமான ஒரு சிந்தனை நான் எப்போதும் ஒன்று எழுதினேன் ஒரு அம்மாவுக்கு அம்மாவாக இருப்பது எப்படி என்று தெரிந்திருக்கிறது ஒரு அப்பாவுக்கு அப்பாவாக எப்படி இருக்க வேண்டும் என்று தெரிந்திருக்கிறது ஆனால் இந்த ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தை எப்படி இருக்கும் என்று மட்டும் தெரியவே இல்லை என்று ஒரு குழந்தை சொல்வதாக ஒரு கவிதை எழுதியிருந்தேன் ஒரு பெண் திருமணமாகிற போது மனைவியாக எப்படி இருப்பது என்று கற்றுக்கொள்கிறாள் அதே தாயான பிறகு ஒரு தாயாக எப்படி இருக்க வேண்டும் என்று கற்றுக்கொள்ளுகிறாள் மனைவியாகவும் தாயாகவும் இருக்கிற ஒரு பெண் நல்ல கணவனாகவும் நல்ல தந்தையாகவும் இருக்கிற ஒரு ஆண் ஒரு குழந்தை எப்படி இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்க எதிர்பார்க்கிறார்களே தவிர ஒரு குழந்தை எப்படி இருக்கும் என்று அவர்கள் உணர்ந்து கொள்வதில்லை அப்பொழுதுதான் அவர்கள் வாழ்க்கையில் தோற்று விடுகிறார்கள் குழந்தைகளை குழந்தைகளாகவே இருக்க விட வேண்டும் என்கிற ஒரு செய்தியை இங்கே நிறைய தருகிறார் அதே போல குழந்தைகளுக்கான செய்திகளை நிறைய தந்திருக்கிறார் இந்த குழந்தைகளுக்காக இவர் தந்திருக்கிற செய்திகள் பெரியவர்களுக்கும் பொருந்துவதாக இருக்கிறது தன் என் எங் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள் குழந்தை பருவத்தில் இருக்கிறவர்களுக்கு சொல்லுகிற விஷயம்தான் அவர்கள் மனத்திலே எப்போதும் நிரந்தரமாக நிறைந்திருக்கும் என்பதால் தான் மகாகவி பாரதி ஓடி விளையாடு பாப்பா அது பாப்பா என்றெல்லாம் குழந்தைகளுக்கு சொல்வதைப் போல பல செய்திகளை சொல்லியிருக்கிறார் ஆகவே குழந்தைகளுக்காக இவர் சொல்லுகிற செய்திகள் அத்துணையும் பெரியவர்களுக்கும் பொருந்துகிறது என்று பார்க்கிற போது குழந்தைகளாக இருக்கிற நமக்கும் இது பொருந்துகிறது என்று நாம் பெருமைப்படலாம் அந்த இரண்டே இரண்டு கவிதைகளை மட்டும் நான் உங்களிடமிருந்து சொல்லி வருவேன் ஏனென்றால் இந்த பிரியாணி வாசம் என்னையும் விரட்டுகிறது அதில் முதல் கவிதை நல்லவேளை இதை யாருமே கவனிக்கவில்லை வானில் இருக்கும் மின் அனைத்தும் பறித்து வைக்க போகிறேன் வானில் இருக்கும் முதல் விண்மீன் அனைத்தும் பறித்து வைக்கப் போகிறேன் நான் பறித்து வைக்க போகிறேன் பறித்து வைத்த மீன் விண்மீன் எல்லாம் பணமாய் செய்ய போகிறேன் நான் பணமாய் செய்ய போகிறேன் என்பது வரை ஒரு சாதாரண ஒரு சிந்தனை நான் அதை எல்லாவற்றையும் விற்று பணமாக்கப் போகிறேன் என்பது வரை ஒரு சாதாரண மனிதர்களுக்கு இருக்கிற ஒரு சிந்தனை அதற்கு பிறகுதான் அவர் குழந்தையாக மாறுகிறார் பணமாய் செய்த விண்மீன் தன்னை பகிர்ந்து வழங்க போகிறேன் பணமாய் சேர்த்த விண்மீன் தன்னை பகிர்ந்து வழங்கப் போகிறேன் நான் பகிர்ந்து வழங்க போகிறேன் பகிர்ந்து வழங்கி நண்பன் வீட்டில் வெளிச்சம் கொடுக்க போகிறேன் பகிர்ந்து வழங்கி நண்பன் வீட்டில் வெளிச்சம் கொடுக்க போகிறேன் நான் வெளிச்சம் கொடுக்க போகிறேன் என்கிற இந்த கடைசி வரிகளில் தான் ஐயா அவர்கள் இருக்கிறார்கள் பொதுவாக வைத்திருக்கிறவர்கள் எல்லோரையும் நாம் வள்ளல்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம் வைத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வள்ளல்கள் அல்ல அவர்கள் பணக்காரர்கள் அவ்வளோதான் ஆனால் வழங்குகிறவர்கள் தான் வள்ளல்கள் என்று பார்க்கிற போது என்னுடைய கழுதகை நண்பர் ஐயா அவர்கள் வைத்திருக்கிறவர் மட்டுமல்ல வழங்குகிறவர் என்கிற காரணத்தினால் அவரிடம் அதிகமாக இல்லை பொதுவாக நம்மிடம் இருப்பதை மற்றவர்களுக்கு கொடுப்பது போன்ற ஒரு இன்பம் உலகத்தில் எதுவுமே இல்லை அவரை பார்க்கிற போது எனக்கு விசித்திரமாக இருக்கும் இத்தனை செலவு செய்கிறார் நூல்களுக்காக இவ்வளவு செலவு செய்கிறார் எப்படி வருகிறது என்று பார்க்கிற போது செலவு செய்கிற போது அது வந்துவிடும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது ஏனென்றால் அதே பண்பினர் நானும் என்பதற்காக பெருமைப்படுகிறேன் அவருடைய இளமையை பற்றி எல்லாம் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் அந்த இளமை எப்போது வருகிறது என்றால் அவர் குழந்தையாக இருக்கிற போதுதான் என்னுடைய கேதகை நண்பர் பேர் ராஜேந்திரன் என்று அவர் ஒன்று சொல்வார் குழந்தைகளுக்கு பலவற்றை நாம் கற்றுக் கொடுக்கிறோம் ஆனால் குழந்தைகளிடமிருந்து நாம் எதையும் கற்றுக்கொள்வதில்லை என்று சொல்வார் குழந்தைகளுக்கு நாம் பலவற்றை கற்றுத் தருகிறோம் ஆனால் குழந்தைகளிடமிருந்து நாம் எதையும் கற்றுக்கொள்வதில்லை என்பதுதான் நாம் குழந்தைகளாக இல்லை என்பதற்கு காரணம் குழந்தைகளாக நாம் இல்லாததன் காரணமாகத்தான் முதியவர்கள் என்று நாம் நம்மை நினைத்துக் கொண்டிருக்கிறோம் என்னுடைய கிருதகி நண்பர் தமிழ் அவர்கள் ஒருபோதும் தன்னை கிழவர் என்று நினைத்துக் கொண்டதே கிடையாது அறுபது வயதாகிறது அவருக்கும் வயது ஆகிவிட்டது என்று சொன்னால் கோபம் வராது ஏனென்றால் அவர் இளமையாக தன்னை உணர்கிறார் இளமை என்பது உணர்வில் தான் இருக்கிறது இந்த வரை இருப்பதில் இல்லை அவருடைய முகத்தை கொஞ்சம் முடியோடு நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இளைஞர்களை போலத்தான் இருப்பார் ஒரு இளமையான மனது இன்னும் சொல்லப்போனால் ஒரு குழந்தை மனது அவருக்கு இருக்கிறது ஆகவே இது சாத்தியம் அதே போல இன்னொரு ஒரு நல்ல கவிதை அது நான் ஸ்ரீ அரவிந்தர் அன்னையை தொழுது வணங்குகிறவன் ஸ்ரீ அரவிந்தர் அன்னை ஒன்றை சொல்லுகிறார் நாம் வீட்டை எப்போதுமே நீட் அண்ட் டைடியாக வைத்திருக்க வேண்டும் எந்த இடத்தில் எதை வைக்கிறோமோ அதை திரும்ப தேடுவது இல்லாமலேயே அதை எடுக்கக்கூடிய ஆற்றல் நம்மிடம் இருக்க வேண்டும் அந்த வசதிகள் நமக்கு இருக்க வேண்டும் சில நேரங்களில் சில பொருட்களை கண்ட இடங்களில் சிதற விட்டு விட்டு அதை தேடுவதிலேயே பாதி நேரத்தை செலவழித்துக் கொண்டிருப்போம் தேடுவதில் கிடைக்காத போது ஏற்கனவே தொலைத்து கிடைக்காததெல்லாம் நமக்கு கிடைக்கும் ஆகவே எந்த பொருளையும் சரியான இடத்தில் வைக்க வேண்டும் முறையாக வைக்க வேண்டும் பேண வேண்டும் என்று அரவிந்தர் சொல்லுகிற ஒரு கருத்தினை அன்பிற்குரிய சகோதரர் தமிழீழன் அவர்கள் அவருக்கு கருவொலி தர வேண்டும் எடுத்த எடுத்த பொருளை இடத்தில் வைத்து பழகணும் எடுத்த பொருளை எடுத்த இடத்தில் வைத்து பழகணும் அடுக்கிய நூல் படித்தவுடன் அடுக்க பழகணும் குனிந்து நிமிர்ந்து பார்க்கும் வேலை பகிர்ந்து பழகணும் குடித்த குவலை உண்ணும் தட்டு கழுவி பழகணும் அம்மா அக்கா அடிமை இல்லை உணர்ந்து பழகணும் சும்மா பேச்சு பேச வேண்டாம் செய்து பழக வேண்டும் என்று எதை சொன்னாலும் நீங்கள் எதை சொல்கிறீர்களோ அதன்படி நீங்கள் நடக்க வேண்டும் நீங்கள் எப்பா எப்படி மற்றவர்கள் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்களோ அப்படி நீங்கள் நடக்க வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் சொல்லுகிறார்கள் இன்றைக்கு பெரிதும் மதிக்கப்படுகிற மனிதராக ஐயா தமிழீழன் அவர்கள் விளங்குவதற்கு காரணம் அவர் எல்லோரையும் மதிக்கிறார் என்பதுதான் நாம் மதிக்கப்பட வேண்டும் என்று நமக்கு ஆசை இருந்தால் நாம் மதித்து பழக வேண்டும் நாம் எதை வங்கியில் செலுத்துகிறோமோ அதை இருந்து எடுப்பதைப் போல நாம் மரியாதையை கொடுத்து வைக்கிற போதுதான் நமக்கும் மரியாதையை கிடைக்கும் என்பதாக சொல்லி அவருக்கு எல்லா ஐஸ்வர்யங்களும் எல்லா நிறைவுகளும் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும் அவருக்கு இறைவன் எல்லா நலன்களையும் தந்திருக்கிறார் ஒரு அற்புதமான ஒரு மனைவியை தந்திருக்கிறார் மிகச்சிறந்த குழந்தைகளை தந்திருக்கிறார்கள் இரண்டு குழந்தைகளையும் மிகச்சிறந்த நிலையில் நாம் எல்லோரும் பார்க்க போகிறோம் அவருடைய திருமணங்களில் நாம் கலந்து கொள்கிற போது இந்த மகிழ்ச்சியும் நிறைவையும் நாம் அனுபவிக்கப் போகிறோம் என்பதாக சொல்லி இந்த குடும்பத்தை சார்ந்த அத்துணை பேருக்கும் என்னுடைய வார்த்தைகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிற பெருமக்கள் அத்துணை பேரையும் பார்க்க வேண்டும் என்றால் இரண்டு மூன்று நாட்கள் சென்னைக்கு ஒரு பிரயாணம் செய்ய வேண்டியிருக்கும் பயணம் செய்ய வேண்டியிருக்கும் ஆனால் அத்துணை முகங்களையும் நாம் இங்கே பார்க்கிற போது மகிழ்ச்சியும் நிறைவும் நிறைந்திருக்கிறது உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய அன்பான வார்த்தைகளை தெரிவித்துக் கொண்டு அவருக்கும் உங்கள் சார்பில் என்னுடைய வார்த்தைகளை தெரிவித்து நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் நிறைவுடைய பேச்சு உணவு கொண்டிருக்கிறது நிறைவாக திரு விக்னேஷ் ஐஏஎஸ் மாணவன் ஒற்றை வரியில் நன்றியுறையோடு நிறைவு செய்திருக்கிறார் அனைவருக்கும் வணக்கம் பெரியவர்களும் தாய்மார்களுக்கும் என் சகம் என் முதல் வணக்கத்தை செல் தெரிவித்துக் கொள்கிறேன் நான் வந்து இங்க ஐயாவனை பார்க்கும்போது பார்க்கும் முதல்ல பார்க்கும்போது சரி ஓகே தமிழ் தான் டிபார்ட்மெண்ட் நம்ம படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்திருந்தேன் ஆப்ஷன் எடுத்திருந்தேன் ஆனால் இவர் கூட நான் பழக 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 தமிழ்னா என்ன அதோட அர்த்தம் என்ன தமிழ் நான் எந்த அளவுக்கு நேசிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இவர்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன் அதாவது ஒரு வாழ்க்கை எப்படி இருக்கணும் ஒரு வாழ்க்கை எப்படி வாழணும் அப்படிங்கிறது ஒரு எடுத்துக்காட்டாக இவர் விளங்குறாரு நம்மளாம் வேலை டைம்ல நம்ம வேலையை மூட்டு தான் பண்ணுவோம் ஆனால் இவர் மல்டிபிள் வேலை பண்ணுவார் எப்படி தெரியுங்களா நம்ம கா கிளாஸ் நடந்துகிட்டே இருக்கும்போது குடும்பத்தில் ஃபேமிலியிலேருந்து யாராச்சும் கால் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு முதல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பார் அதாவது நான் பார்க்கும்போது எல்லாத்துக்குமே எல்லா வகையிலையுமே ஒரு சமூகமாக இருந்திருக்காரு அதாவது குடும்பத்துக்கு ஒரு குடும்பத் தலைவனாகவும் மாணவர்களுக்கு ஒரு சிறப்பு ஆசிரியராகவும் சமுதாயத்தில் வந்து ஒரு சிறந்த நம்ம ஒரு எடுத்துக்காட்டு ஒரு தலைவராகவும் இருந்திருக்காரு இப்போ அவரு வந்து பார்த்தீங்கன்னா கவிதை உலகத்துக்கே ஒரு கவிதை படைத்திருக்காரு ஏன் அப்படின்னா அவர் வந்து ஆரம்பத்துல வந்துட்டு ஒரு கவிதை பேசுவதற்கு தயங்கி இருக்காரு அதாவது நம்ம எப்படி தயங்க நம்ம ஏதோ கவிதை சொன்னா மற்றவர் எதை தப்பா நினைப்பாங்க அப்படின்னு இருந்த காலத்துல இவர் வந்து அப் அப்படி இருந்த மனிதன் இப்பொழுது ஒரு கவிதை படைத்து நாமலாம் வந்து இன்றைக்கி கவிதை கற்றுக் கொடுக்கற இவ்வளோ ஒரு புத்தகத்தை படைத்திருக்காரு அப்படிங்கும் போது இவ்வளோ பெரிய மாமனிதனோட நான் ஒரு மாணவனாக இருக்கேன் அப்படிங்கும் போது எனக்கு மிக பெருமையாக தெரிக்கிறது குழந்தையை பற்றி பாடல்கள் நிறையா ஐயா சொல்லியிருக்காரு இப்போ ஒரு புத்தகத்தை புத்தகத்தை பற்றி குழந்தைகள் எழுதியிருக்காரு ஆனால் ஒரு குழந்தை வந்து ஒரு எவ்வளோ முக்கியம் அப்படின்னா ஒரு குடும்பத்துக்கு ஒரு குடும்பம் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் ஒரு குழந்தை வந்து இருந்துச்சுன்னா அந்த குடும்பம் ரொம்ப மே ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க காரணம் என்ன அப்படின்னா அந்த குழந்தை வந்து இப்போ அம்மா வந்துட்டு என்ன சொல்லுவாங்க அம்மா குழந்தைகிட்ட வந்துட்டு அழகு அழகான குழந்தை அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது எப்படின்னா அம்மா அழகான அம்மா வந்து அழகென்றால் நீ அழகு அம்மா அம்மா வந்து அழகு என்றால் நீ வந்து அம்மா என்று அழைக்கும் பொழுது அந்த அழகுக்கே அழகு அதே அதுபோல தமிழுக்கும் அழகாகிறது அப்படிப்பட்ட எனக்கு இப்படிப்பட்ட ஒரு பேரவையில் வந்து நான் உரையாற்றும்போது எனக்கு முக பெருமையாக இருக்கிறது அதாவது ஒரு தலைமை பொறுப்பு எப்படின்னா இப்போ ஒரு வாழை ஒரு வாழையில் இருக்கு நல்லா இமேஜின் பண்ணிக்கோங்க நான் சொல்றது அதாவது ஒரு பத்து பேருக்கான உணவுன்னா இது இருக்கு சாப்பாடு இருக்கு பத்து பேர் ஆனால் உணவு அருந்திட்டாங்க ஆனா இன்னும் மித்து பன்னெண்டு பேருக்கு உணவு இருக்கு காரணம் என்ன நம்ம நினைப்போம் ஒரு பத்து இல்லைன்னா பத்து இருபது தானே இருக்கும் அப்படின்னா இன்னும் ரெண்டு எஸ்டா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு தலைமையாளன் பார்த்தீங்கன்னா தனக்கு போக மீறி மற்றவர்கள் உண்ணணும் என்பதற்காக அவரோட பங்கையும் இரண்டு பேருக்கோ பிரிச்சு கொடுத்துருக்காரு அப்படிப்பட்ட ஒரு தலைமை பொறுப்புல இருக்காரு தமிழீழன் இப்படி இந்த தம் இந்த புத்தகத்துக்காக பத்தாவது புத்தகத்துக்காக நீங்க வந்திருக்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி நண்பர்களை நம்ம உணவு எடுத்துக்கிற நேரம் இப்போ இவர் ஒரு அறிவியல் நிகழ்ச்சி இருக்கு ரெண்டு நாள் கழிச்சு அதை பற்றி அறிவிப்பு மரத்தம் எழுத்து தராங்க என்னுடைய துணைவியாருடைய அண்ணன் பாபு அவர்களுக்கு நாளைக்கு திருமண நாளாக கேக் கட் பண்ணுறோம் நம்முடைய இயக்குனர் சிவகுமார் அவருடைய சம்பந்தி கோவர்தன் ஐயாவுக்கு பிறந்தநாள் நாள் அதற்காக ரெண்டுத்துக்கும் கேக் கட் பண்ணுறோம் நம்ம அப்படியே சாப்பிட்டுட்டு நம்ம அதை நிடப்படுத்து மட்டும் இடம் விட்டு நம்ம சாப்பிட்றோம் இப்போ ஒரு நிகழ்ச்சி கொடுத்து அறிவிப்பு தராங்க எல்லோருக்கும் நன்றி அனைவருக்கும் வணக்கம் இதே அரங்கத்தில் இதே இடத்தில் வரும் ஞாயிற்றுக்கிழமை ஒன்றாம் தேதி அன்று ஆசிரியர் நாள் விழாவை ஒட்டி அறிவியல் அறிவியல் மனப்பான்மை வளர்ப்பதில் மாணவர்களின் பங்களிப்பு அறிவியல் மனப்பான்மை வளர்ப்பதில் ஆசிரியர்கள் பங்களிப்பு அறிவியல் மனப்பான்மை வளர்ப்பதில் பெற்றோர்கள் பெற்றோர்கள் பங்களிப்பு என்ற தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெற உள்ளது காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை இதில் பங்கேற்று உங்கள் கருத்துக்களை வழங்க வேணாலும் கலந்து கொள்ளலாம் வரும் ஞாயிற்றுக்கிழமை ஒன்றாம் தேதி இதே இடத்தில் நடக்க இருக்கிறது அறிவியல் மனப்பான்மை